Hi friends, Baakiyalakshmi serial new promo என்னென்னு பார்க்கலாம். கோபி வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. போயிட்டு ஈஸ்வரியை எழுப்பி பார்க்குறாங்க. அப்போ ஈஸ்வரி நல்லா தூ மயங்கி விழுந்துட்டு இருக்காங்க. அம்மா உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அப்போ பாக்கியாக்கு விஷயம் தெரிய வருது. உடனே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஈஸ்வரிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதறி போய் தாத்தா கேட்குறாங்க. அம்மா ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, அதனால தான் மயங்கி போய் விழுந்து கீழே விழுந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராதிகா வராங்க. இதுக்கப்புறம் அம்மாவை ஒழுங்காக பார்த்துக்கலைன்னா அவ்வளோதான், அம்மாவுக்கு மட்டும் எதனாச்சும் ஆச்சு உங்களை யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியா வந்துட்டு அவங்களோட மாமா கிட்ட சொல்கிறாங்க, மாமா நம்ம அத்தையை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம். டேய் நான் ஈஸ்வரியை என் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறேன், இல்லை என் அம்மா என் கூட தான் இருப்பாங்க, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி ஈஸ்வரி கிட்டே போய் உட்காந்து அழுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியும்.